நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போவது ஷில்லாங்கில் உள்ள சுற்றுலா தலங்களை பற்றி தான். இது megalaya மாநிலத்தில் உள்ளது. வாங்க காணொளிக்குள் போகலாம். உமியம் ஏரி ஷில்லாங்கிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த உமியம் ஏரி மனிதனால் உருவாக்கப்பட்டது. நீர்மின் உற்பத்திக்காக ஒரு அணை கட்டப்பட்டது. இயற்கை எழில் கொஞ்சும் உமியம் ஏரி பசுமையான கிழக்கு காசி மலைகளால் சூழப்பட்டுள்ளது. இந்த ஏரியில் இருந்து சூரிய உதயம் பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். உமியம் ஏரியை ஒட்டி ஒரு பூங்காவும் உள்ளது. அமைதியான இந்த ஏரி அடர்ந்த ஊசி இலை காடுகளால் சூழப்பட்டுள்ளது. படகு சவாரி மற்றும் பல்வேறு நீர் விளையாட்டுகள் உள்ளது. உமியம் ஏரி கோடை காலத்தில் கடற்கரைகள் அழகான குல்முகர் மரங்களால் அலங்காரமாகவும், அதே நேரத்தில் குளிர்காலத்தில் நீர்மட்டம் குறைந்து நீல நிறமாக மாறும். யானை நீர்வீழ்ச்சி ஷில்லாங்கிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. யானையின் காலடி போன்று உள்ளதால் இந்த பாறைக்கு யானை நீர்வீழ்ச்சி என்று பெயரிடப்பட்டது. இந்த நீர்வீழ்ச்சிகள் மிகவும் பிரபலமானதாகும். இது 3 அடுக்கு நீர்வீழ்ச்சிகளை கொண்டுள்ளது. முதல் நீர்வீழ்ச்சி அடர்ந்த மரங்களுக்கு இடையில் அமைந்துள்ளன. இரண்டாவது நீர்வீழ்ச்சியானது நீர்மட்டம் குறைவாக இருக்கும். மூன்றாவது நீர்வீழ்ச்சி மிகவும் உயரமானதாகவும் பின்புறம் உள்ள இரண்டு பாறைகள் மீது பால் போல தெளிவான நீர் பாய்கிறது. போலீஸ் பஜார் ஷில்லாங்கின் முக்கிய சந்தையாகும். இங்கு உள்ளூர் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு பிரபலமான ஷாப்பிங் இடமாகும். சிறிய உணவகங்கள், ஹோட்டல்கள் மற்றும் பெரிய பிராண்ட் கடைகள் அதிகம் உள்ளது. போலீஸ் பஜாரில் ஒரு பிளே மார்க்கெட் பகுதி உள்ளது. நேர்த்தியான megalaya பொருட்கள், பாரம்பரிய கைவினைப் பொருட்கள், பிராந்திய ஆடைகளின் கடைகளும் உள்ளன.
லைட்லம் கேனியன்ஸ் மலைகளின் முடிவு என்று தமிழில் இந்த இடம் கம்பீரமான மலைகளின் மற்றும் பள்ளத்தாக்கு போன்ற காட்சிகளை உள்ளது. இது கிழக்கு காசி மலைகளில் அமைந்துள்ள லைட்லம் கேனியன் ஷில்லாங்கின் மிக அழகிய சுற்றுலா மற்றும் மலையேற்ற தலங்களில் ஒன்றாகும். இந்த பள்ளத்தாக்குகள் ஷில்லாங்கிலிருந்து சுமார் 21 கிலோமீட்டர் தூரத்தை சுமார் அரை மணி நேரம் பயணத்தில் செல்ல முடியும். ஷில்லாங் சிகரம் ஷில்லாங்கில் மிக உயரமான இடமாகும். இது கடல் மட்டத்திலிருந்து 6449 அடி, அதாவது 1965 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த நகரம் முழுவதும் இமயமலை, அதன் நீர்வீழ்ச்சிகள் மற்றும் பங்களாதேஷ் சமவெளிகளால் நிறைந்து உள்ளது. சுற்றுலா பயணிகள் காட்சிக்காக ஒரு தொலைநோக்கியும் உள்ளது. ஆனால் அது பெரும்பாலும் கடுமையான மூடுபனியால் சூழப்பட்டிருக்கும். மாஃப்லாங் ஒரு அழகிய கிராமமாகும். கிழக்கு காசி மலை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது ஒரு காசி பாரம்பரிய மிக்க புனித காடாகும். இங்கு ஒற்றைக்கல் திருவிழா என்று மார்ச் மாதத்தில் நடைபெறும். இங்கே ருத்ராட்ச மரங்கள் அதிகம் உள்ளது. இது காசியின் ஆன்மீக பயணத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகும். இந்த காடு பல்வேறு தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் தாயகமாக உள்ளது.
டான் பாஸ்கோ அருங்காட்சியகம். இது ஆசியாவின் மிகப்பெரிய பழங்குடி கலாச்சார அருங்காட்சியகமாகும். இது ஒரு அறுகோண வடிவத்தில் கட்டப்பட்டுள்ளது. இது 7 மாடி கட்டிடமாகும். வடகிழக்கு கலாச்சாரத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்த கலைப்பொருட்கள், ஓவியங்கள், உருவகங்கள் ஆகியவற்றை காட்சிப்படுத்தும் இடமாகும். மாவ்சென்ராம். இது ஷில்லாங்கிலிருந்து 61 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மாவ் என்றால் காசி வார்த்தையில் கல் என்று அர்த்தமாகும். மாவ்சென்ராம் கடல் மட்டத்திலிருந்து 1400 மீட்டர் உயரத்தில் உள்ளது. உலகின் மிக ஈரமான இடமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இது சிரபுஞ்சியைப் போல அதிக இடியுடன் பலத்த மழை பெய்யும் இடமாகும். காரோ ஹில்ஸ். காரோ பழங்குடியினரால் இந்த மலைகள் காரோ என்று பெயரை பெற்றன. 8000 சதுர மீட்டர் பரப்பளவில் பரந்து விரிந்து கிடக்கும் காரோ மலைகள் ஒரு வெப்பமண்டல காடுகளாகும். இதில் அரிய வகை விலங்குகள் மற்றும் பறவைகள் உள்ளது. சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த தேசிய பூங்காக்களில் ஒன்றான நோக்ரெக் உயிர்கோளக காப்பகம் இயற்கை வளம் மிக்க இந்த பகுதியில் அமைந்துள்ளது.
இன்னும் ஷில்லாங்கில் ஏராளமான இடங்கள் உள்ளன. அதில் மிக பிரபலமான இடங்களை மட்டும் நாம் பார்த்துள்ளோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.